ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த வாரம் இந்திய தேசத்தினுடைய இறையாண்மையை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ரீதியில், பிற மதத்தவர்களின் சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய ரீதியில், குறிப்பாய் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்கு, ஆக்கிரமிப்பு செய்வதற்கு வழிவகைகளையெல்லாம் செய்யக்கூடிய வகையிலே வக்ஃபு திருத்தச் சட்டம் என்கிற ஒரு திருட்டுச் சட்டத்தை மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதியின் ஒப்புதலை பெறப்பட்டு 2 நாட்களுக்கு முன்பாய் அரசிதழில் வெளியிடப்பட்டு அமலுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். இந்த நேரத்தில் வக்ஃபு என்றால் என்ன, வக்ஃபினுடைய நோக்கம் என்ன, ஏன் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வக்ஃபுகளை செய்தார்கள், இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தின் பாதிப்புகளும் விளைவுகளும் வருங்காலத்தில் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை குறித்து யோசித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியத்திற்குரியவர்களே, வக்ஃபு என்றால் நிறுத்துதல், நிறுத்தப்படுதல் என்று அர்த்தம். இங்கே எது நிறுத்தப்படுகிறது? ஒருவர் ஒரு நிலத்தையோ ஒரு கட்டிடத்தையோ ஒரு பொருளையோ அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன் என்று சொன்னால் அவரோடு அந்த பொருளுக்குண்டான அந்த கட்டிடத்திற்குண்டான உரிமை நிறுத்தப்படுகிறது. அதற்கு பின்பு அந்த கட்டிடத்தில் யாரும் உரிமை கோர முடியாது. அந்த கட்டிடத்திற்குண்டான உரிமை அடுத்தவர்களுக்கு கைமாறாது. அதே சமயத்தில் அந்த கட்டிடத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களை, நன்மைகளை ஏழைகளால், நலிந்தவர்களால், பலகீனம் அடைந்தவர்களால் அனுபவித்துக் கொள்ள முடியும். இதற்கு பெயர்தான் இஸ்லாத்திலே வக்ஃபு என்று சொல்லப்படும். இன்னொரு வார்த்தைகளில் சொல்வதானால், ஒருவர் ஒரு பொருளை அல்லாஹ்விற்காக வேண்டி வக்ஃபு செய்கிறேன் என்று வக்ஃபு செய்துவிட்டால் அந்த பொருளினுடைய உரிமையாளராய் அல்லாஹுவே மாறிவிடுகிறான். வக்ஃபு செய்தவரிடமிருந்து அந்த பொருளுக்குண்டான உரிமை என்பது அல்லாஹ்விற்கு சென்றுவிடும். அந்த பொருளின் ஓனராய் அல்லாஹ் ஆடுகிறான். வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் சாதாரண சொத்துக்கள் அல்ல, ரப்புல் ஆலமீனுடைய சொத்துக்கள் என்று நம்மால் சொல்ல முடியும். கியாமத்து வரை அந்த சொத்துக்கள் அல்லாஹ்விற்குரியது. அதை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அன்பளிப்பாய் கொடுப்பதற்கோ எங்க அத்தா கொடுத்த சொத்து என்று வாரிசுகள் உரிமை கோருவதற்கோ அங்கே எந்த விதமான அதிகாரமும் கிடையாது என்று மார்க்கம் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து சொல்றாங்க, நாயகமே, ஹைபரில் எனக்கு ஒரு மிகப்பெரிய நிலம் கிடைத்துள்ளது. என்னிடத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலே ஆகச் சிறந்த இடம் அதுதான். அதை எப்படி பயன்படுத்தலாம் என்று சொல்லுங்கள் என்று ஆலோசனை கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் ஷிஅத ஹபஸ்த அஸ்லஹா வ தஸத்தக்த பிஹா. நீங்கள் விரும்பினால் அந்த பொருளுக்குண்டான உரிமையை உங்களோடு நிறுத்திவிடலாம். அந்த பொருளை ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே நீங்கள் அர்ப்பணிப்பு செய்யலாம் என்று வக்ஃபினுடைய சட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுக்கு சொந்தமான நிலத்தை முஸ்லிம்களுக்காக வேண்டி, இந்த உம்மத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்துவிட்டு சொன்னார்கள், லா யுபாஉ வலா யுப்தாஉ வலா யூரசு வலா யூஹபு.
இதற்கு பின்பாய் இந்த நிலத்தை யாரும் விற்க முடியாது, வாங்க முடியாது, அன்பளிப்பு செய்ய முடியாது, என் பிள்ளைகள் நாளைக்கு வந்து என் அத்தா சொத்துன்னு உரிமை கோர முடியாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு இணங்க அந்த சொத்துக்கள் ஏழைகளுக்காக, வழிபோக்கர்களுக்காக, பிரயாணிகளுக்காக, யுத்தகலத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அறப்போர் தியாகிகளுக்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டது என்கிற ஹதீஸை பார்க்கிறோம். இந்த ஹதீஸில் இருந்து இமாம்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க, சாதாரண தர்மம் என்பது வேறு, வக்ஃபு என்பது வேறு. சாதாரண தர்மமும் வக்ஃபும் ஒன்றா என்றா இல்லை, இரண்டிற்கும் மத்தியில் வித்தியாசம் இருக்கிறது. ஒருவருக்கு தர்ம சிந்தனையில் தர்மம் என்கிற அடிப்படையில் ஒரு கட்டிடத்தை நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த கட்டிடத்தின் உரிமையாளராய் அந்த கட்டிடத்தை பெற்றவர் தர்மமாய் பெற்றவர் ஆகிவிடுகிறார். தர்மமாய் பெற்றவர் அந்த கட்டிடத்தை விற்கலாம், அவர் அன்பளிப்பு செய்யலாம். அப்படியே வைத்திருந்தால் அவருடைய வாரிசுகளுக்கு அது போகும். இது தர்மம். ஆனால் வக்ஃபு அப்படி அல்ல. இது அல்லாவிற்காக வேண்டி என்று வக்ஃபு செய்துவிட்டால் கியாமத்து வரை அதை விற்க முடியாது, வாங்க முடியாது, யாரும் யாருக்கும் அன்பளிப்பு செய்ய முடியாது, வாரிசுகள் உரிமை கோர முடியாது. அது அல்லாஹ்வுடைய சொத்தாய் பார்க்கப்படும் என்று இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துதான் நமக்கு உலமாக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். வக்ஃபுனா என்ன என்பதை விளங்கியிருப்போம். சரி, வக்ஃபு ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகம் செய்தார்கள்? இஸ்லாம் இந்த வக்ஃபை நடைமுறைப்படுத்துவதற்குண்டான காரணம் என்ன? பிரதானமாய் இரண்டு காரணங்களை நம்மால் சொல்ல முடியும். ஒன்று, அல்லாஹு கொடுத்த சொத்தினுடைய பயன்பாட்டை நான் அனுபவிப்பதைப் போல, அதன் நன்மைகளை நான் அனுபவிப்பதைப் போல ஏழைகள் அனுபவிக்க வேண்டும், எளியோர்கள் அனுபவிக்க வேண்டும், நலிந்தவர்கள் அனுபவிக்க வேண்டும், இந்த உம்மத்தினர்கள் அனுபவிக்க வேண்டும் என்கிற சமுதாய அக்கறையோடு செய்யப்படக்கூடியவைகள், சமூக அக்கறையோடு செய்யப்படக்கூடியவைகள், மனிதாபிமான சிந்தனையோடு செய்யப்படக்கூடியவைகள் தான் வக்ஃபு என்பதை புரிய வேண்டும். திருச்சியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜமால் முகம்மது காலேஜ், அந்த காலேஜுக்காக வேண்டி 100 ஏக்கர் நிலத்தை ஹாஜாமியான் ராவுத்தர் என்கிற தனவந்தர் வக்ஃபு செய்தார்கள். இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அங்கே கல்வி கற்று வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் சமூக அக்கறையோடு செய்யப்படுபவைகள் தான் வக்ஃபுகள் என்பவைகள். அன்றைக்கு ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் சென்னை சென்ட்ரல் வழியாய் ஒருவர் சென்றால் இரவு நேரத்தில் தங்குவதற்கு சரியான விடுதிகள் இருக்காது. இன்றைக்கு போல் அன்றைக்கு லாட்ஜிகள் விடுதிகள் நிறைய இல்லை, சரியான சூழல், சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் இருந்தது. இதை பார்த்த மேல் விசாரத்தை சார்ந்த அப்துல் ஹக்கீம் என்கிற ஒரு தனவந்தர் சென்ட்ரலுக்கு எதிராய் சித்திக் சராய் என்கிற ஒரு மிகப்பெரிய முசாஃபிர் கானாவை கட்டினார். அந்த விடுதியை கட்டி அப்படியே அர்ப்பணிப்பு செய்தார், வக்ஃபு செய்தார். இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய பலன்களை அங்கு பிரயாணிகளாய் செல்பவர்கள், அந்த வழியே சென்று கொண்டிருப்பவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஏன் நாம் இருக்கக்கூடிய இந்த பள்ளப்பட்டியிலே இங்கிருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனைகளாக இருக்கட்டும், இங்கு இருக்கக்கூடிய பேருந்து நிலையமாக இருக்கட்டும், ஏன் இபி ஆபீஸாக இருக்கட்டும், ஏன் நம்முடைய பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு வாக்கிஃப், ஒரு வக்ஃபு செய்தவர் இருக்கிறார். அப்துல் மஜீத் ஹாஜியார் என்கிற அவருடைய குடும்பத்தினர்கள் செய்த வக்ஃபு தான் சமூக அக்கறையோடு செய்யப்பட்ட, மனிதாபிமான சிந்தனையோடு செய்யப்பட்டவைகள் தான் இந்த வக்ஃபுகள் என்பதை புரிய வேண்டும். இது ஒரு நோக்கம். வக்ஃபுக்கு பின்னால் இன்னொரு உயரிய நோக்கம் இருக்கிறது. நபிகள் நாயகம் இந்த வக்ஃபை அறிமுகப்படுத்துவதற்கு இன்னொரு காரணம், ஒரு முஃமினுடைய மறு உலக வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும். மறுமையில் என்னுடைய நன்மைக்கான தராசின் எடை கூடுதலாக கனமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் கபருக்கு சென்றதற்கு பின்பாகவும் தொடர்ந்து என் மண்ணறைக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக நாயகத்தால் வழிகாட்டப்பட்ட நிரந்தரமான தர்மம் என்கிற ஒரு வகையை சார்ந்ததுதான் வக்ஃபு என்பதை புரிய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்த இப்னு ஆதம் இன்கதஅ அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் இறந்து போனால் அவன் செய்த அமல்களுக்கான வணக்கங்களுக்கான நன்மைகள் நின்றுவிடும். நான் இந்த உலகத்தில் வாழ்கிற வரை எத்தனை தொழுகைகள் தொழுதேனோ அந்த நன்மை கிடைச்சிரும். அதற்கு பின்பாக எனக்காக யாரும் தொழப்போவதும் கிடையாது, நன்மைகள் வந்து சேருவதும் கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்கிற வரை எத்தனை நோன்புகள் பிடித்தேனோ அந்த நன்மை வந்துவிடும். அதற்கு பின்பா யாரும் எனக்காக நோன்பு நோற்கப் போவது கிடையாது. எனவே நோன்பினுடைய நன்மைகள் வராது. பெருமானார் இதை செய்தியை சொல்லிவிட்டு சொன்னாங்க, மூன்று விஷயங்களை தவிர மூன்று விஷயங்களை நீங்கள் செய்தால் உங்கள் மௌத்துக்கு பின்பும் தொடர்ந்து நன்மைகள் உங்கள் கணக்கில் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும் என்றார்கள். அந்த மூன்றில் ஒன்றாய் நாயகம் சொன்னது சதகத்துன் ஜாரியா, ஒரு மனிதன் செய்யக்கூடிய நிலையான தர்மங்கள் என்றார்கள். அந்த நிலையான தர்மங்களில் மிக உயர்ந்ததுதான் வக்ஃபு என்பது. இந்த ஹதீஸினுடைய கனத்தை கொஞ்சம் விளங்கணும், ஆழமாய் சிந்திக்க வேண்டும். இந்த ஹதீஸ சாதாரணமான ஹதீஸ் அல்ல. ஒருவர் பள்ளிவாசலுக்காக ஒரு இடத்தை வக்ஃபு செய்கிறார், கல்வி நிலையங்களுக்காக ஒரு இடத்தை வக்ஃபு செய்கிறார், அனாதை விடுதிகளுக்காக ஒரு இடத்தை வக்ஃபு செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வஃபாத்தாய் 1000 ஆண்டுகளாய் அந்த கட்டிடங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன, விடுதிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, பள்ளிவாசலில் தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் அந்த 1000 வருடமும் அவருடைய கபருக்கு நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும். இதற்காக வேண்டி செய்யப்பட்டவைகள் தான் வக்ஃபுகள் என்று புரிய வேண்டும். ஒரு முஃமினுடைய மறு உலக வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அற்புதமான அழகான நடைமுறை வக்ஃபு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். மதீனாவில் ஒட்டகத்தோடு நாயகம் நுழைந்தார்கள். பெருமானார் என்னுடைய வீட்டில் தான் தங்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நாயகத்தின் ஒட்டகத்தின் கயிற்றை பிடித்து இழுத்தார்கள். பெருமானார் சொன்னார்கள், தஊஹா ஃபஇன்னஹா மஅமூரா, என் ஒட்டகத்தை விட்டு விடுங்கள், அதற்கு அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கிறான், கட்டளையிட்டிருக்கிறான், அந்த இடத்துல போய் படுக்குண்டாங்க. பெருமானாரின் ஒட்டகம் அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு வீட்டுக்கு முன்னால் போய் படுத்தது. நாயகம் அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு வீட்டிலே தங்கினார்கள் என்றால், மறுபுறம் பெருமானாரின் ஒட்டகம் எந்த இடத்தில் படுத்ததோ அந்த இடத்தில் தான் இன்றைக்கு பிரம்மாண்டமாய் காட்சி தரக்கூடிய லட்சக்கணக்கான நபர்கள் ஒரே நேரத்தில் தொழுகக்கூடிய மஸ்ஜிதுன் நபவி என்பது கட்டப்பட்டது. அந்த இடம் இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு உரிய இடம். சஹில் சுஹைல் என்கிற இரண்டு நபர்களுக்கு சொந்தமான இடம். அவர்களை அழைத்தார்கள் நாயகம், இதை விலைக்கு தாருங்கள் என்று கேட்டார்கள். அந்த சிறுவர்கள் அன்பளிப்பாய் தருகிறோம் நாயகமே என்றார்கள். மறுத்தார்கள் பெருமானார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் இதற்குண்டான விலையை தொகையை கொடுங்கள் என்று சொல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நிலத்துக்குண்டான கிரயத்தை கொடுத்து அந்த நிலத்தை பெற்றுக்கொண்டு அதை பள்ளிவாசலுக்காக கொடுத்தார்கள், இந்த உம்மத்திற்காக கொடுத்தார்கள். யோசித்து பாருங்கள், 1400 ஆண்டுகளுக்கு மேலாய் ஆகிவிட்டது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகி. ஆனாலும் அவர்களுடைய கபர்களுக்கு இன்னமும் அந்த பள்ளிவாசலில் தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அதனுடைய நன்மை போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், இந்த மிகப்பெரிய நன்மையை மறு உலக வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அற்புதமான வழிமுறைதான் வக்ஃபு. இந்த நன்மையை எல்லோரும் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு தனவந்தவர்களும் வசதி வாய்ப்பு படைத்தவர்களும் செல்வந்தர்களும் சிந்தித்தார்கள். உலகில் உழக்கக்கூடிய ஏராளமான முஸ்லிம் செல்வந்தர்கள் தனவந்தர்கள் தங்களால் முடிந்த ஏதாவது ஒன்றை வஃபாத்தாகுவதற்கு முன்பாய் வக்ஃபு செய்துவிட்டு போனார்கள். குறிப்பாய் இந்த நாட்டை ஆண்ட, இந்திய திருநாட்டை ஆண்ட முகலாய மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் நிறைய நிறைய சொத்துக்களை இந்த மக்களுக்காக வேண்டி விட்டு சென்றார்கள், வக்ஃபாய் அவர்கள் விட்டு சென்றார்கள் என்று பார்க்கிறோம். உலகத்தில் இஸ்லாமிய நாடுகள் எத்தனையோ இருக்கின்றன. ஆனால் இந்தியாவிலே வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்களின் மதிப்பின் அளவிற்கு எந்த இஸ்லாமிய நாட்டிலும் அந்த அளவிற்கு சொத்துக்கள் இல்லை, வக்ஃபுகள் இல்லை என்றால் எவ்வளவு பரந்த மனப்பான்மையோடு சமூக அக்கறையோடு இந்த வக்ஃபுகள் செய்யப்பட்டிருக்கும் என்று யோசிக்கணும். அப்படியெல்லாம் அவர்கள் யோசித்ததின் விளைவுதான் இன்றைக்கு இந்த நாட்டில அதிகம் அதிகமாய் சொத்துக்கள் வைத்திருக்கக்கூடிய துறையிலே இராணுவத்திற்கு அடுத்தபடியாய், ரயில்வேக்கு அடுத்தபடியாய் வக்ஃபு வாரியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். இப்படி பரந்த நோக்கோடு, மனிதாபிமானத்தோடு, சமூக அக்கறையோடு செய்யப்பட்ட அந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் சூறையாடுவதற்காக வேண்டி, அபகரிப்பதற்காக வேண்டி ஒரு வாயிலை இன்றைக்கு வக்ஃபு திருத்தச் சட்டம் என்கிற பெயரிலே ஒரு திருட்டுச் சட்டத்தை இயற்றி திறந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, மற்ற சட்டங்களை நாம் சாதாரணமாய் கடந்து போவதை போல இந்த சட்டத்தை கடந்து சென்றுவிட முடியாது. இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை பொருளாதார ரீதியில் நலிவடைந்தவர்களாய் ஆக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்பதற்காக RSS மிக நீண்ட கால திட்டங்களில் ஒன்று. அந்த திட்டத்தை தான் இன்றைக்கு ஒன்றிய பாசிச அரசு கையில் எடுத்து செயல்படுத்தி இருக்கிறது என்பதை புரியணும். கல்வியில் பின்தங்கியிருக்கிறோம், ஆட்சியில் பின்தங்கியிருக்கிறோம், அதிகாரத்தில் பின்தங்கி இருக்கிறோம், பொருளாதாரத்திலும் நம்மை முடக்கிவிட்டால், நசுக்கிவிட்டால் எழவே முடியாது இவர்களால் என்கிற ஒரு சதி நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற திருட்டு சட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சட்டத்தின் பாதிப்பு வேண்டுமானால் இப்பொழுது தென்னிந்தியாவிலே நமக்கு தெரியாமல் போகலாம். நீங்கள் குறித்து கொள்ளுங்கள், ஒரு 5 வருடங்கள் கழித்து, ஒரு 6 வருடங்கள் கழித்து வடநாட்டிலே நீங்கள் போய் பார்த்தால் அங்கிருக்கு வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசல்கள், அங்கு வக்ஃபு செய்யப்பட்ட மதரசாக்கள், வக்ஃபு செய்யப்பட்ட காலி இடங்கள் கண்டிப்பாய் எதுவும் முஸ்லிம்களின் கரத்திலே இருக்காது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், நிலையை மாற்ற வேண்டும். ஒன்று அரசு ஆக்கிரமித்திருக்கும், அரசு அதை அபகரித்திருக்கும், அல்லது இந்துத்துவவாதிகள் அபகரித்திருப்பார்கள், இல்லை என்றால் பண முதலைகள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதை அபகரித்திருப்பார்கள். அதை அபகரிப்பதற்கு வழிவகைகள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற பெயரிலே இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். எவ்வளவு மோசமான சட்டம் இது என்பதை ஒன்றிரண்டு செய்திகளை சொன்னாலே உங்களால் புரிந்து கொள்ள முடியும் இந்த சட்டம் எவ்வளவு மோசமான சட்டம்னு.
ஒருவர் ஒரு வக்ஃபு இடத்தை குறித்து இந்த வக்ஃபு இது வக்ஃபுக்குரிய இடம் இல்லை என்று ஒருவர் வழக்கு தொடுப்பாரேயானால், சந்தேகத்தை கிளப்புவாரேயானால் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்ய வேண்டும். அவர் ஆய்வு செய்து இது வக்ஃபுக்குரிய இடமா இல்லையா என்பது மாவட்ட ஆட்சியர் தான் தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று இந்த சட்டம் சொல்கிறது. இதில் கொடுமை என்ன தெரியுங்களா? அவர் சொல்கின்ற வரைக்கும் அந்த இடம் வக்ஃபுக்குரிய இடமாய் கருதப்படாது என்கிறார்கள். ஒரு 400 ஆண்டுகளாய் 500 ஆண்டுகளாய் எது வக்ஃபுக்குரிய இடமாய் பார்க்கப்பட்டதோ பராமரிக்கப்பட்டதோ, எவனோ ஒருவன் ஒரு சந்தேகத்தை கிளறினான் என்பதற்காக அந்த முடிவு வருகின்ற வரை அது வக்ஃபுக்குரிய இடமாய் பார்க்கப்படாது என்பது எவ்வளவு மோசமான சட்டம். அதையும் குறிப்பாய் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாரோ அதுதான் இறுதி முடிவு என்பது இன்னமும் மோசமான விஷயம். இந்த நாட்டிலே உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், நீதித்துறைகள் விலை போய்விட்டதை பாபர் மசூதி வாலியாகவே நாம் பார்த்திருப்போம். காவி நிறம் பூசப்பட்டிருப்பதை நாம் பார்த்திருப்போம். உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளின் நிலையே ஆட்சியாளருக்கும் அதிகாரிகளுக்கும் கட்டுப்பட்டும் அடிமைப்பட்டும் இருப்பதுதான் என்றால் ஒரு மாவட்ட ஆட்சியரால் என்ன செய்துவிட முடியும்? யோசிக்க வேண்டும். அப்ப வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்கு இவர்கள் திறந்து வைத்திருக்கக்கூடிய வழிகள் தான் இவர்களால் இயற்றப்பட்ட இந்த திருட்டுச் சட்டங்கள். அதிலும் கொடுமை என்ன தெரியுங்களா? இந்த சட்டத்தை கொண்டு வருகிற போது சொல்லக்கூடிய வார்த்தைகள், பேசக்கூடிய பேச்சுக்கள், வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் கொண்டு வரோம், அபகரிக்கப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்காக இந்த சட்டங்களை கொண்டு வரோம் என்று இவர்கள் பேசுகிறார்கள். ஆனா போட்ட சட்டம் என்ன? ஒருவன் ஒரு வக்ஃபு சொத்தை அபகரித்து வைத்திருந்தால், இப்பொழுது இவன் மீது ஒரு இஸ்லாமியர் வழக்கு தொடர்ந்தால் இவன் சிறைச்சாலைக்கு தள்ளப்படுகிறான் என்று சொன்னால் அடுத்த நாளே ஜாமீன் பெற்றுட்டு வெளியே வந்து விடலாம். அது ஒரு பெயிலபிள் அஃபென்ஸாக, அது பிணையில் வரக்கூடிய சாதாரண குற்றமாய் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு இருந்த சட்டம், ஒருவன் வக்ஃபு சொத்தை அபகரித்தான் என்று அவன் மீது வழக்கு தொடரப்பட்டால், சிறையினுள் அவன் அடைக்கப்பட்டால் அது ஒரு நான் பெயிலபிள் அஃபென்ஸ். அது ஜாமீனில் வர முடியாத, பிணையில் வர முடியாத கடுங்காவல் தண்டனையாய் இருந்ததை சாதாரணமான தண்டனையாய் இன்னைக்கு நீ உள்ள போனா நாளைக்கு வெளியே வந்துடலாம் என்கிற ஒரு ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சட்டத்தை தளர்வை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் திருடர்கள் மேலும் மேலும் திருடுவார்களா, திருந்துவார்களா? ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் இன்னமும் ஆக்கிரமிப்பு செய்யலாம் என்கிற உத்வேகம் பிறக்குமா அல்லது பயப்படுவார்களா? அறிவுள்ள எந்த மனிதனும் இந்த சட்டத்தை பார்த்தால், இந்த தளர்வை பார்த்தால் புரிந்து கொண்டு சொல்வான், இந்த திருத்த சட்டம் பாதுகாப்பு சட்டம் அல்ல, இது திருடுவதற்கு வழிவகை செய்யக்கூடிய சட்டம் என்று எல்லோரும் சொல்லிவிடுவார்கள். அப்படித்தான் இவர்கள் சட்டங்களை இயற்றியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சட்டங்கள் என்னதான் பாஸ் செய்யப்பட்டிருந்தாலும் கூட, அமலுக்கு வந்திருந்தாலும் கூட, அதை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாய கடமை ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் இருக்கிறது. காரணம், இது என் வீட்டு பிரச்சனையோ உங்க வீட்டு பிரச்சனையோ இல்லை, அல்லாஹுடைய வீட்டு பிரச்சனை. இது அல்லாஹுடைய சொத்து. வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹுடைய சொத்து என்பதனால் அந்த சொத்திலே ஒருவன் வந்து மூக்கை நுழைக்கிறான் என்றால், கை வைக்கிறான் என்றால், அதை எதிர்த்து கேள்வி கேட்காமல் விட்டு விடுவோமே ஆனால் நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான், ஏண்டா என் சொத்துல வந்து மூக்க நுழைச்சானே, எனக்காக நீ என்ன செஞ்ச என்கிற மறுமையில் இந்த கேள்வி கட்டாயம் நிச்சயம். ஒவ்வொரு இஸ்லாமியரும் கலிமா சொன்ன முஸ்லிமும் இந்த சட்டத்திற்கு எதிராய் குரல் கொடுக்க, களம் காண, போராட கட்டாயமாய் கடமைப்பட்டிருக்கிறோம். சொல்லலாம் நீங்கள், சட்டம்தான் பாஸ் ஆயிருச்சு, போராடி என்ன செய்ய போகிறோம், போராட்டம் என்ன பலன் தர போகிறது என்று நீங்கள் இப்படி நம்முடைய போராட்டங்களை நம்மை முடக்கக்கூடிய வீதியிலே பலகீனப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சில நபர்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு நாம என்ன செய்யறோமோ அதுதான் நாளைக்கு வரலாறு. இன்னைக்கு எது நடக்குதோ அதுதான் நாளை சமுதாயம் வரலாறாக பேசும், நாளை தலைமுறை வரலாறாக பேசும். இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சே, இப்படி ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணார்களே, நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்தார்கள் என்று நாளைய தலைமுறை திரும்பி பார்த்தால் நம்முடைய வரலாறு கோழைகளுடைய வரலாறாய் இருக்கக்கூடாது. நம்முடைய வரலாறு என்பது போராளிகளின் வரலாறாய் இருக்க வேண்டும். எனவே போராடுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அப்படி போராட்டங்களை செய்வதற்காகத்தான் தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக நாளைய மறுநாள் தமிழகம் முழுக்க ஒரே நாளிலே எல்லா மாவட்டங்களிலும் கண்டன பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. நம்முடைய கரூர் மாவட்டத்தில் சாயங்காலம் மாலை 5 மணி அளவிலே கரூர் ஜவஹர் பஜாரிலே சுபாஷ் சந்திரபோஸ் சிலை அருகிலே நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவிலே கண்டன பொதுக்கூட்டம் மிகப்பெரிய அளவிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக வேண்டி நம்ம ஊர்ல இருந்து மக்கள் எல்லாம் அங்க போகணுங்கிறதுக்காக ஷாநகர் கார்னரிலும் பஸ் ஸ்டாண்டிலேயும் வாகன வசதிகள், பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொருவரும் இதில் பங்களிப்பு செய்ய வேண்டும். யாரெல்லாம் வருகிறீர்களோ இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பேரை கொடுங்கள். என்னிடத்திலோ நம்முடைய மோதினார் பாய் ஹுசைன் பாய் இடத்திலே கொடுங்கள். அதற்குண்டான முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும். தனியாக வருபவர் கண்டிப்பாக வாருங்கள், யாரும் கலந்து கொள்ளாமல் இருந்து விடாதீர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்முடைய திட்டங்களை, நம்முடைய முன்னேற்பாடுகளை, நடவடிக்கைகளை, போராட்டங்களை அல்லாஹ் வெற்றியுறச் செய்வானாக. வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களை அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்து.